சாய் தன்சிகாவுக்கு முன்பு அனிஷான்னு ஒரு பெண்ணோடு நிச்சயதார்த்தம் நடந்தது, திருமணம் நடக்கலை. கல்யாணமே ஆகாமல் அந்த பெண்ணை அவரிடமிருந்து பிரிந்து போயிடுச்சு. சாய் தன்சிகா தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு பெண்ணு, ப்ளஸ் சண்டை பயிற்சி வீராங்கனை. விஷாலும் சாய் தன்சிகாவும், இவர் ஒரு திரைப்பட நடிகர் சங்க தலைவர், அந்த அம்மா ஒரு தயாரிப்பாளர் ப்ளஸ் நடிகை. இரண்டு பேருக்கும் காதல் பற்றி கொண்டது. டிசம்பர் மாதம் திருமணம். ஐயோ போய் விஷால்கிட்ட மாட்டிக்கிட்டே சாய் தன்சிகான்னு போடுறாங்க, கமெண்ட்ஸ் வருது.
ம்.
இப்போ அதெல்லாம் வந்த பிறகு தான் புது வெளியெல்லாம் பேச வேண்டியதாக இருக்குது. நடிகர் சங்கம் திறப்பு விழா செய்யப்படும் என்று நம்பியிருந்து 6, 7, 8 இப்போ 9வது வருடம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, நடைபோட்டு கொண்டு இருக்கிறது. இன்னும் நடிகர் சங்க பிரச்சனை முடியவில்லை, இவருடைய வாழ்க்கை பிரச்சனையும் முடியவில்லை.
முழுமை அடையல. ம்.
48 வயசு ஆகி போச்சு. ஏன் திருமணம் நடக்கலைன்னு நம்ம ஆராய்ச்சிக்கு பண்ண முடியாது. பல சாய் தன்ஷிகாக்கள், பல அனிஷாக்கள், வரலட்சுமிகள், இப்படி அவருடைய வாழ்க்கையில் பல பேர் வந்து போயிருப்பாங்க.
ம்.
சினிமா வருவதற்கு முன்பே நாடக நடிகர்கள் சங்கம் தான் அது. அப்புறம் தான் திரைப்படம். இப்போ பிரம்மாண்ட கட்டடம் இருக்கும், நடிகர் சங்க கட்டடம் இருக்கும் என்கின்ற கனவு இன்றைக்கு வரைக்கும் கனவு நனவாகவில்லை.
இல்லை.
ஒரு டிசம்பர் கடந்து போனால் நம்பிக்கை, அடுத்த டிசம்பருக்கு நம்பிக்கை வரும்.
ம்.
9 டிசம்பர் மாதம் கடந்து போன பிறகு தான் அது பேசு பொருளாக மாறுகிறது. சாய் தன்சிகாவை 9 வருஷம் கழித்து கல்யாணம் பண்ண முடியாது. திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவராக வருபவருக்கான தகுதி தன்னை இன்னும் வளர்த்து கொள்ளவில்லை. திருட்டு விசிடியை ஒழிக்கிறேன்னு நடிகர் சங்க உறுப்பினர் தொகை பல கோடி ரூபாய் மாறப்பட்டு அது என்ன ஆச்சுன்னே தெரியல.
ம்.
ஒரு காலகட்டத்தில் அவருக்கு உடல் சோர்வு விட்டு கை நடுக்கி கால் நடுக்கி சர்ச்சை நாயகனாக இருக்கிற விஷால் தொடர்ந்து இந்த பொறுப்பில் இருக்க தகுதியற்றவர்.
ம். ம். கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர் அப்புறம் நடிகர் சங்க செயலாளருமான விஷால் அவர்களுக்கு நேற்றைக்கு அவர்களுடைய காதலித்த பெண்ணுடன் நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. ரொம்ப சிம்பிளாக நடந்திருக்குது. இந்த யாருக்கும் சொல்லாமல் ரொம்ப ஆடம்பரமாக இல்லாமல். அதுக்கான காரணம் அவங்க அப்பா என்ன சொல்கிறாருன்னா, நிறைய தடவை திருமணம் என்று சொல்லி சொல்லி விஷாலுக்கு நிறைய தடங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சிம்பிளாக அவங்க அப்பார்ட்மெண்ட்லேயே நடந்திருக்கு சார். இதனோட முழு விவரம் என்ன சார்?
இல்லை, அந்த சாய் தன்சிகா இங்கே அந்த பெண்ணோடு நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு.
ம்.
இந்த நிச்சயதார்த்தத்தை அவருடைய தந்தையார் GK Reddy டிசம்பர் மாதம் நடிகர் சங்க கட்டிட திறப்பு விழாவில் என்னுடைய மகன் திருமணம் நடக்குன்னு சொல்லியிருக்கார்.
ம். ம்.
இப்போ அங்கேயே கலையரங்கம் இருக்குது.
ஆ.
நடிகர் சங்க கட்டடத்திலேயே சங்கரதாஸ் சுவாமிகள் கலையரங்கன்னு இருக்குது.
ம்.
அந்த கலையரங்கம், அதாவது நடிகர் சங்கம் கட்டப்பட்டு திறப்பு விழாவின் போது அதே மண்டபத்தில் என்னுடைய மகனுடைய திருமணம் நடக்குன்னு சொல்லியிருக்கார்.
ம்.
இப்படி 9 ஆண்டு காலம் இந்த நடிகர் சங்க கட்டிடம் கட்டி முடிப்பதற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட காலம்.
ம்.
9 ஆண்டு காலம் என்பது ஒரு நீண்ட நெடிய கால தாமதம். அதே போல் சாய் தன்ஷிகாவுக்கு முன்பு அனிஷான்னு ஒரு பெண்ணோடு நிச்சயதார்த்தம் நடந்தது, திருமணம் நடக்கலை.
ம். ஓகே. அது எப்படி சார்? அது எல்லாருக்கும் தெரிந்தாலும் அது ம்.
அது எல்லாருக்கும் தெரிந்து ஆந்திராவை சேர்ந்த ஒரு பெரிய விவசாய கோடீஸ்வரர் ரெட்டி குடும்பத்தை சேர்ந்த பெண் அனிஷா.
ம். ம்.
அப்போது இதே ஜி.கே. ரெட்டி என்ன சொல்கிறாரு, என்னுடைய மகனுடைய திருமணம் அனிஷா ஓடு விஷால் திருமணம் நடக்கும்,
ம்.
நடிகர் சங்க கட்டிடத்திலே நடக்கும்,
ஓ!
கலையரங்கம் கட்டி முடிக்கப்பட்டு நடிகர் சங்கம் கட்டி முடிக்கப்பட்டு நடக்குன்னாரு.
ம்.
இப்போ நிச்சயம் நடந்தது, கல்யாணம் நடக்கலை.
ஆ.
அந்த பெண்ணை அவரிடந்து மனவிலக்கு, அதாவது கல்யாணமே ஆகாமல் அந்த பெண்ணை அவரிடமிருந்து பிரிந்து போயிடுச்சு.
ம்.
இப்போ இந்த சாய் தன்சிகா தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு பெண்ணு. அந்த அம்மா ஒரு ஸ்போர்ட்ஸு வீராங்கனை, விளையாட்டு வீராங்கனை, ப்ளஸ் சண்டை பயிற்சி வீராங்கனை.
ம்.
இந்த அம்மா எங்கே வருது? ஒரு சொந்த படம் எடுக்க வருது. படம் எடுத்து அதை திரையில் போடுவதற்கு பல இடையூறு,
ம்.
படப்பிடிப்பு நின்று போயிடுது, எடிட்டிங் நடக்கலை, இப்படி பல பிரச்சனைகள். இதற்காக உதவி கோரி விஷால்ட்டு வருது.
ஓகே.
உதவி கோரி விஷால்கிட்ட
முதல் முறையா அப்பதான் வர முதல் முறையா அப்பதான்.
வருது. அப்போ விஷாலும் சாய் தன்ஷிகாவும் நீங்கள் ரெண்டு பேருமே, இவர் ஒரு திரைப்பட நடிகர் சங்க தலைவர், தயாரிப்பாளர் சங்க தலைவர், இப்படி இவருக்கான அடையாளம்.
ம்.
அந்த அம்மா ஒரு தயாரிப்பாளர் ப்ளஸ் நடிகை, இப்படி வர்றாங்க.
ம்.
இரண்டு பேருக்கும் காதல் பற்றி கொண்டது. இப்போ அது நிச்சயதார்த்தத்தில் போய் நிற்கிறது. டிசம்பர் மாதம் திருமணம் இப்படி அறிவிச்சிருக்காங்க.
ம்.
ரசிகர்கள் என்ன கேட்குறான்னா, இந்த திருமணமாவது இந்த முறையாவது 9 டிசம்பர் கடந்து போச்சு, 9 டிசம்பர் கடந்து போச்சு, 9 நிச்சயதார்த்தம் கடந்து போய்விடக்கூடாது.
நடக்கும். ம். டிசம்பர் கடந்து போச்சு. ம்.
இது நீங்கள் வரலட்சுமியோடு திருமணம் செய்து கொள்வதாக, வரலட்சுமி பேர் கல்யாணம் பண்ணி அந்த மாதிரி செட்டில் ஆயிடுச்சு. வரலட்சுமியோடும் திருமணம் செய்து கொள்வதாக நிச்சயம் வரை போய் நின்று போனது.
ம்.
இது ஜி.கே. ரெட்டியை வைத்து, ஜி.கே. ரெட்டி சரத்குமாரை வைத்து ஒரு படம் எடுக்கிறார். அந்த படமும் நின்று போனது, படமும் வரல.
ஓகே.
சரத்குமாருடைய மகள் வரலட்சுமி சரத்குமாருடைய திருமணமும் அப்போ நடக்கலை.
ம்.
இப்படி பல தடை, பல இடை நின்றோம். இதெல்லாம் தொடர்ந்து வருகிற பொழுதுதான் விஷால் மீது நமக்கு ஒரு கேள்வி, ரசிகர்களுக்கு ஒரு கேள்வி. டிசம்பர் மாதம் நடிகர் சங்கம் கட்டுமானம் முடிந்து சாய் தன்ஷிகாவுடைய திருமணமும் முடிந்து போக வேண்டும் என்பது தான்.
கட்டிடம் முடிஞ்ச கல்யாணம்.
இதில் நிறைய பேர் என்ன போடுறான், ஐயோ போய் விஷால்கிட்ட மாட்டிக்கிட்டே சாய் தன்ஷிகான்னு போடுறாங்க, கமெண்ட்ஸ் வருது.
ம்.
இப்போ அதெல்லாம் வந்த பிறகு தான் புது வெளியெல்லாம் பேச வேண்டியதாக இருக்குது.
ம், ம், ம். இந்த மாதிரி ஏற்கனவே 2 நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்த பிறகு மறுபடியும் இப்படி நடந்திருக்கே, உங்களுக்கும் இந்த நிலைமை வந்துருமான்ற ஒரு கேள்வி. ம்.
ரசிகர்கள் கேட்குறான், ரசிகன் தான் விஷாலை இந்த திரைப்பட நடிகனை ஆக்கியது இல்லையா?
ஆ. ம்.
இந்த நடிகன் தான் விஷால் நடிகர் சங்க கட்டிடத்தை கட்டி முடிப்பேன் என்று உறுதிமொழி கொடுத்து 9 மாதம் டிசம்பர் போயிடுச்சு.
ம்.
இதற்காக மலேசியா, சிங்கப்பூரில் நட்சத்திர கலை விழா நடத்தி அதை சன் தொலைக்காட்சிக்கு விற்று பல கோடி பணம் வந்தது. அது என்ன ஆச்சுன்னே தெரியல.
ஆ.
இப்போது 6 வருடத்தில் கட்டி முடிக்கப்பட்டு நீங்கள் நடிகர் சங்கம் திறப்பு விழா செய்யப்படும் என்று நம்பியிருந்து 6, 7, 8, இப்போ 9வது வருடம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, நடைபோட்டு கொண்டு இருக்கிறது.
ம். இப்பயாச்சும் முடிவுக்கு வருமா சார்?
இதைத்தான் நடிகர் சங்க உறுப்பினர்கள் கேட்குறான்.
ம். ஆ.
நீங்கள் இந்த தேர்தல் நடப்பதற்கு முன்பு 9 வருஷத்துக்கு முன்பு ராதாரவியிடமும் சரத்குமாரிடமும் நடிகர் சங்கம் மாட்டிக்கொண்டது.
ம்.
இதை ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நடப்பதற்கு ஒரு பில்டர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அவர் பாதி கட்டி அவர் விற்றுக்க வேண்டியது, இவங்க பாதி கட்டி கொடுத்துட வேண்டியது. அந்த கட்டி முடிக்கப்பட்ட அந்த மாலுக்கு, சினிமா தேட்டருக்கு பல வருடம் அவருக்கு குத்தகை. இதெல்லாம் இப்போ ரத்து செய்யப்பட்டது.
ம்.
ரத்து செய்யப்பட்டு தான் மீண்டும் தேர்தல் நடந்து இவர்கள் பொறுப்புக்கு வருகிறார்கள். நாசரு, பொருளாளர் சிவகுமார் பையன் கார்த்தி, இவர்கள்ட்ட வந்து இன்னும் நடிகர் சங்க பிரச்சனை முடியவில்லை, இவருடைய வாழ்க்கை பிரச்சனையும் முடியவில்லை.
முழுமை அடையல. ம்.
48 வயசு ஆகிப்போச்சு.
இப்ப இதெல்லாம் தான் தாமதமா சார் இவருக்கு? இன்னைக்கும் விஷால வந்து இந்த நிச்சயதார்த்தம்லாம் நடந்ததுக்கு பிறகும் இவ்வளோ வயசாயுமே இன்னும் இப்பதான் திருமணத்துக்கு நடைபெற சூழல் இருக்குது அப்படின்னு சொல்றாங்களே, இதுக்கான காரணம்லாம் இந்த நடிகர் சங்கம் இதெல்லாம் தானா சார்? இந்த
இல்லை, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் நடிகர் சங்கத்துக்கும் தொடர்பே இல்லை.
ஆ.
இப்போ இவர் 48 வயசாச்சு.
ம்.
9 வருஷத்துக்கு முந்தினா நீங்கள் 39 வருஷத்துலேயே கல்யாணம், 39 வயது என்பது திருமண வயது தானே?
ஆமா.
அப்போவே திருமணம் நடக்கலையே அவருக்கு.
ம்.
ஏன் திருமணம் நடக்கலையே நம்ம ஆராய்ச்சிக்கு பண்ண முடியாது.
ம்.
பல சாய் தன்ஷிகாக்கள், பல அனிஷாக்கள், வரலட்சுமிகள், இப்படி அவருடைய வாழ்க்கையில் பல பேர் வந்து போயிருப்பாங்க.
ம். ஆ.
ஆனால் நமக்கு இப்போ அதுவல்ல பிரச்சனை. நடிகர் சங்க தலைவரான பிறகு நடிகர் சங்க கட்டிடம் கட்டி முடிக்கப்படவில்லை.
ம்.
நடிகர் சங்கம் கட்டி முடிப்பதற்காகத்தான் நிர்வாகியில் தேர்தல் நடக்குது. அதில் மறைந்த ரித்தீஷ்
ம்.
தேர்தலே நடத்தி காமிச்சார். மாதிரி தேர்தல்.
ம்.
நாடக நடிகர்களை பூரா உறுப்பினராக்கினார். நாடக நடிகர்களை பூரா அவர் விஷாலணிக்கு ஓட்டு போட சொன்னார். இப்போ இறந்து போனதை யாரும் நினைத்து கூட பார்க்கல. பல லட்சம் செலவு பண்ணார். அத்தனை பேருக்கு அங்கே உணவு கொடுத்தார், செலவுக்கு பணம் கொடுத்தார்.
ம்.
ஏன்னா நாடக நடிகர்கள் நிறைய பேர் உறுப்பினர் இருக்காங்க. அவர்கள் ஓட்டு போட்டால் தான் அதில் வெற்றி தோல்வி வரும். அது வந்து சங்கரதாஸ் சுவாமிகள் இருந்த பொழுது சினிமா வருவதற்கு முன்பே நாடக நடிகர்கள் சங்கம்தான் அது.
ஓ!
அப்புறம்தான் திரைப்படம்.
திரைப்படம். ஆ.
முதல்ல அது நாடக நடிகர் சங்கம்தான்.
ம்.
அப்போ இந்த நாடக நடிகர் சங்கம் பூரா தமிழ்நாட்டில் இருக்க குக்கிராமங்களிலெல்லாம் இருக்கிறாங்க.
ம்.
அவர்களெல்லாம் வரவழைத்து தேர்தல் நடத்தி 9 வருடத்தில் இந்த பிரம்மாண்ட கட்டடம் இருக்கும், நடிகர் சங்க கட்டடம் இருக்கும் என்கின்ற கனவு இன்றைக்கு வரைக்கும் கனவு நனவாகவில்லை.
இல்லை. ஒருவேளை இவர் கல்யாணம் நடத்துறதுக்காகவாதும் கொஞ்சம் மும்முரம் காட்டி முடிக்கப்படுமா சார் அந்த நடிகர்
இல்லைங்க, அதான் பல டிசம்பர் மாதம் வந்துருச்சு.
ஓ! அங்க கல்யாணம் நடக்கும் நடக்கும்னு சொல்லி.
பல இப்போ மறுபடியும் ஏன் இது விவாதமாக ஆகுதுன்னா, மீண்டும் பழைய குருடி கதவை திருடின்னு வந்துடக்கூடாது.
ம்.
டிசம்பர் போய் அடுத்த டிசம்பர் வந்துடக்கூடாது.
ஓகே. அந்த அச்சம் அவருக்கே இருக்குமா சார்?
அவருக்கு இருப்பதாக தெரியவில்லை.
ஆ.
அவருக்கு இருந்தால் அது திருமணம் முடிஞ்சிடும், நடிகர் சங்க கட்டடமும் வேலையும் முடிந்துவிடும்.
ம்.
ஆனால் விஷால் அதற்கான எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்பதுதான் குற்றச்சாட்டு.
ம், ம், ம்.
லைகா சுபாஸ்கரன்
ஒண்ணு கல்யாணத்துக்கும் முயற்சி எடுக்கலையே, நடிகர் சங்க தேர்தலுக்கும்.
ரெண்டுக்குமே முயற்சி எடுக்கலை.
ஆ.
இப்போ 48 வயதை கடந்த பிறகும் டிசம்பர் மாதம் தான் அவங்க அப்பா GK Reddy சொல்கிறார், விஷாலும் சொல்கிறார்.
ம்.
6 மாத காலம் இப்போ ஏறக்குறைய August, September, October, November, December 4 மாதம் இருக்குது.
ம்.
4 மாதத்தில் முடியக்கூடிய நிலையில் கட்டடம் இல்லை.
ஓகே. ம்.
4 மாதத்தில் முடியக்கூடிய நிலையில் கட்டடம் இல்லை.
முடியக்கூடிய நிலையில இல்ல. அப்ப திருமணம் எப்படி சார் ஆகும்? அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் எழும்பல. அதுக்குள்ள எப்படி இந்த அறிவிப்ப வெளியிடுறாங்க? ஏற்கனவே நீங்க குறிப்பிட்ட மாரி 8, 9, 8 மாத 8 வருஷத்துக்கிட்ட இப்படியே தான் ஆயிருக்கு. அப்ப இந்த தடவையும் சொல்றாங்கன்னா, அப்ப முடிச்சிருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில சொல்லியிருப்பாங்களா?
நம்பிக்கை பல டிசம்பர்களை கடந்து போயிடுச்சே.
ஆ.
ஒரு டிசம்பர் கடந்து போனால் நம்பிக்கை, அடுத்த டிசம்பருக்கு நம்பிக்கை வரும்.
ம்.
9 டிசம்பர் மாதம் கடந்து போன பிறகுதான் அது பேசு பொருளாக மாறுகிறது. சாய் தன்ஷிகாவை 9 வருஷம் கழித்து கல்யாணம் பண்ண முடியாது.
ம். ம்.
ரெண்டு பேருக்கு வயசு போயிடும். இப்போவே 48 9 வருஷம் கழித்து 58,000.
ம்.
இதெல்லாம் சாத்தியமே இல்லை.
சரி, இதெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது ஒரு ஒரு ஆடியோ லான்ச்சோ ஒரு இதில் தான் அவங்க வந்து நம்ம 2 பேர் காதலிக்கிறோம்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் கொஞ்சம் சில மாதங்களுக்கு முன்பு தான். உடனே நிச்சயதார்த்தம் ஆயிருக்கிறது. அப்போ இதெல்லாமே கொஞ்சம் சுமூகமாக போயிட்டு இருக்கிறனால தான் எல்லாம் முடிவுக்கு வருன்ற நிலையில தானே சார் இந்த
இல்லை, முடிவுக்கு வர வேண்டும் என்பதுதான் நம்ம விருப்பம்.
ஆ, ஆ.
ஆனால் விஷாலுடைய எந்த கனவும் நனவாவதில்லை. நீங்கள் போய் ஆர்கே நகரில் போய் எலெக்ஷன் நிற்க போகிறாரு.
ம். ஆ.
ஆர்கே நகரில் அவர் அரசியல் வாழ்க்கை என்ட்ரி கொடுக்குறாரு.
ம்.
ஆனால் அங்கே அவருடைய வேட்புமனுவே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, தள்ளுபடி செய்யப்பட்டது.
ஓகே. ம்.
வேட்புமனுவை முறையாக பதிவு செய்து எலெக்ஷன் கமிஷனில் கொடுக்கல, அது தள்ளுபடி செய்யப்படும்.
ம்.
அங்கே ஓன்னு அழுகிறார். அப்போது ஒரு நடிகர் சங்க தலைவராக வருபவருக்கு, ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவராக வருபவருக்கான தகுதி தன்னை இன்னும் வளர்த்து கொள்ளவில்லை, இன்னும் வளர்த்து கொள்ளவில்லை.
ஆ. வளர்த்துக்கொள்ளாம. ம்.
அப்போது சரி, நடிகர் சங்க தலைவராக ராதாரவியும் சரத்குமாரையும் எதிர்ப்பதற்கு கருணாநிதியால் அனுப்பப்பட்டவர் தான் பூச்சி முருகன்.
ம்.
பூச்சி முருகன் வந்து தான் இந்த சங்கத்தை உடைத்து ராதாரவி சரத்குமார் வந்து கைப்பற்றி அதை நாசர், விஷால் ரெட்டி, பொருளாளர் சிவகுமார் கார்த்தி, இப்படி பல பேர்கிட்ட மாற்றி கொடுத்தாங்க.
இவங்களா?
தேர்தல் நடந்தது.
ம்.
ஆனால் இந்த தேர்தல் நடந்து எந்த பலனும் நடிகர் சங்கம் அடையவில்லை.
ம். ம். ம்.
இது ஒரு நடிகர் சங்கம் அடையாளமே இல்லாமல் 9 வருட காலம் அந்த வளாகத்துக்குள்ளேயே கட்டடத்துக்குள்ளேயே போக முடியாமல் பல நடிகர்கள் இருக்கான்.
ம்.
ஒரு நீங்கள் பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டடம் கட்டுறான், 1000 குடும்பங்கள் குடியிருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய அடுக்குமாடி 2 வருஷத்தில் முடிஞ்சு போயிடுது.
முடிச்சு.
1000 குடும்பம் குடியேறிடுறான்.
குடி நல்லா லக்ஸரியாவும் கட்டுறாங்க. நல்லா.
பாதி பேர் கட்டி 2 வருஷத்தில் இடிச்சு போடுறான்.
ம்.
இந்த சாலி கிராமத்தில் ஒரு மார்வாடி கன்சர்ன் என்ன கம்பெனி இடிச்சு விட்டானுல்ல, ஜெயின் பில்டர்ஸ் இடிச்சு போடுறான்.
ம். ஜெயின். ம். ம்.
ஒரே 6 மாதத்தில் கட்டியும் போடுறான். ஆனால் நடிகர் சங்கம் 9 வருடமாக நீங்கள் அதில் திரைப்பட நடிகர் சங்கத்தில் உறுப்பினர் ரஜினிகாந்த் இருக்கார், கமலஹாசன் இருக்கார், விஜய் இருக்கார்,
ம்.
எல்லாரும் முன் வந்து பணமும் குடுக்குறாங்க. அப்படி இருந்தும் ஏன் சார் இந்த தாமதம் தொடர்ந்துகிட்டே இருக்குது?
இல்லை, அது ஊழல் நடக்குதுன்னு சொல்கிறாங்க.
நீங்க குறிப்பிட்ட மாரி ஒரு பெரிய பெரிய கட்டிடங்கள்லாம் எந்த அளவுக்கு சீக்கிரம் முடிக்கப்படுது. இப்ப இன்னும் கட்டுறாங்க கட்டுறாங்கன்னு கட்டுற மாரியே தான் இந்த நடிகர் சங்கமும் இருந்துகிட்டே தான் இருக்குது. இப்ப என்ன தான் சார் உள்ள நிலவுது அங்க?
இல்லை, இப்போ விஷால் அதுக்கு தகுதியானவர் அல்ல, தலைவரை மாற்ற வேண்டும்.
ஆ. மாத்துனா நடக்குமா சார்?
ஆமாம், நீங்கள் பழைய சரத்குமார் ராதாரவி நடிகர் சங்கத்தை ஒரு வெளி மாநில கம்பெனிக்கு 99 வருஷம் லீஸு கொடுத்துட்டாங்க.
ஆ. ம்.
அவன் கட்டி கொடுத்துட்டு அவன் ஒரு கலையரங்கம் சினிமா தேட்டர் கட்டிக்குவான். இது வேண்டாம், நடிகர் சங்க கட்டிடம் மொத்தமாக நடிகர் உறுப்பினர் கட்டுப்பாட்டில் இருக்கணும்.
ம்.
இந்த பிரச்சனையில் தான் பழைய நிர்வாகிகள் தோல்வியடைந்து புது நிர்வாகிகள் வெற்றி பெற்றார்கள்.
ம்.
புது நிர்வாகிகள் வந்த பிறகு பழைய நிர்வாகிகள் எதை செய்தார்களோ அதையே விஷால் நாசர் அண்ட் கம்பெனி செய்து கொண்டிருக்கு.
ஓ!
அப்போ இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
இந்த நடிகர் சங்கத்துக்காக எந்த முன்னேற்றத்தையும் இதுவரைக்கும் கொண்டு வராம ஆ.
ஒன்றும் இல்லை.
ஆ.
திருட்டு விசிடியை ஒழிக்கிறேன்னு நடிகர் சங்க உறுப்பினர் தொகை பல கோடி ரூபாய் மாறப்பட்டு அது என்ன ஆச்சுன்னே தெரியல.
ம். இப்படி ஏதோ ஒரு வகையில இந்த நடிகர் சங்கத்த வச்சுட்டு இருக்கிறவங்க ஆதாயம் அடைஞ்சுகிட்டே தான் இருக்கிறாங்க.
அதுதான் இப்போ நடந்துட்டுருக்கு.
ம்.
விஷாலை பொறுத்த வரைக்கும் நடிகர் சங்கத்துக்கு ஆந்திராவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ரெட்டிகாரு குடும்பம் நடிகர் சங்கத்தையும் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தையும் கையில் வைத்துக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை வளமாக்கி கொண்டு இருக்கிறார் என்பதை தவிர எதுவுமே நடக்கலை.
ம். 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 ஓகே.
ஒரு காலகட்டத்தில் அவருக்கு உடல் சோர்வு விட்டு கை நடுங்கி கால் நடுங்கி வெளிநாட்டுக்கு மருத்துவத்துக்கு போய் அப்புறம் மீண்டும் வந்து இப்படி தொடர்ந்து நடிகர் சங்கம் பெரிய அளவில் நடிகர் உறுப்பினர்களுடைய கனவை நிறைவேற்றாமல் ஒரு இடமாக மாறிப்போச்சு.
ம். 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 சரி, இப்ப ஒரு செலிபிரிட்டிஸோட திருமணங்கள், நிச்சயதார்த்தம் இது சின்னதா ஒரு ஃபங்ஷன் வச்சாலே அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான இது இருக்கும். நீண்ட நாட்களா அத பத்தி தான் பேசும் பொருளாவும் இருக்கும். இப்ப விஷால்தும் நிச்சயதார்த்தம் பேசும் பொருளா இருக்கு. என்ன பேசும் பொருளா இருக்குன்னா, ரொம்ப சிம்பிளா நடத்தப்பட்டது. அதுக்கு அவங்க அப்பாவும் காரணம் சொல்றாங்க. ஒருவேள அந்த அச்சம் காரணமாக தான் இந்த சிம்பிளாவே பண்ணிட்டு இருக்கிறாங்கன்றத தான் நம்ம எடுத்துக்க முடியுமா சார்?
இல்லை, நிச்சயார்த்தம் நடந்து நடந்து திருமணம் நடக்கலையே.
ம். ம்.
அனிஷா திருமணம், நிச்சயார்த்தம், திருமணம் நடக்காமையே நின்று போச்சே.
ம்.
இப்போ ஒரு மனிதனுக்கு
ம்.
ஒரு நிச்சயதார்த்தம் என்பது ஒரே முறை தான், ஒரே திருமணம் தான்.
ஆ. திருமணம் தான். ம்.
ஆனால் இது தொடர்ச்சியாக இதே சர்ச்சைகள் சிக்கக்கூடிய விஷால் ரெட்டி மீது திரைப்பட தயாரிப்பாளர் சங்க நிர்வாகி, நடிகர் சங்க நிர்வாகி,
ம்.
அந்த நடிகர் சங்கத்தை கட்டுவதற்கு போடப்பட்ட குழு, அதில் ஒரு பெரிய அறக்கட்டளை, எல்லாமே சர்ச்சையாக இருக்கேன்.
ம். ம்.
இவர் மீது சுபாஸ்கரன், லைக்கா சுபாஸ்கரன் பல கோடி தன்னை ஏமாற்றிட்டான்னு ஒரு வழக்கு போட்டு அது நிலுவையில் இருக்குது.
ம். ம்.
இப்படி திரும்பிய பக்கமெல்லாம் சர்ச்சை நாயகனாக இருக்கிற விஷால் தொடர்ந்து இந்த பொறுப்பில் இருக்க தகுதியற்றவர் என்கின்ற விமர்சனமும் வர ஆரம்பித்திருக்கிறது.
ம்.
இவர் தோல்வியை தழுவுவதற்கு முன்பு இவர் மீது வரக்கூடிய விமர்சனங்களையோ அல்லது பல கோடி ரூபாய் நடிகர் சங்க கட்டிடங்களுக்காக கொடுக்கப்பட்ட நிதிகளையோ அவர் முறையாக அந்த உறுப்பினர்களுடைய எண்ணத்தை, உறுப்பினர்களுடைய ஆசையை நிறைவேற்றி நடிகர் சங்கம் பிரம்மாண்டமாக கட்டிடம் எழுப்பப்பட வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசை.
ம். அதே இதில் திருமணம் நடக்கணுன்றது தான் விரும்புகிறாங்க.
அதுவும் ரசிகர்கள் விரும்புகிறான்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.